Hi friends, good morning. என்ன பண்ணுறேன்னு தெரியல எனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி மகா சிவராத்திரி. சாயங்காலம் எல்லாம் சிவன் கோயிலுக்கு போவீங்க. யார் யார் போவீங்க? இன்றைக்கெல்லாம் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏய், என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்? தூங்கிட்டு பாட்டு கேட்டுருக்குது பாருங்க. தூங்கிட்டு பாட்டு கேட்டுருக்குறான். பாட்டு கேட்குதா உங்களுக்கு? என்ன வேலையில் வந்து போய் தூங்கிட்டான். நமக்கு எங்கே வேலைக்கு போகிற, என்ன பண்ணுறதுனே ஒரு குழப்பமாக இருக்குது. ஒரு நாள் நிம்மதி இருந்தால், ஒரு நாள் லீவ் இருந்தாலும் வேலை இல்லாமல் இருந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியல. வேலை இல்லாமல் எங்கே போகிறது, என்ன பண்ணுறதுன்னு இதே குழப்பமாக இருக்குது. இதே குழப்பத்திலேயே தெரிய வேண்டியதுதான். காலையில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அநியாயத்துக்கு மோட்டரை போடும்போது உள்ளே ஒரு பல்லி இருந்திருக்குது. மோட்டர் போட்டுவிட்டா அடித்து தெரிச்சிச்சு. அநியாயத்துக்கு டப்பா ஓப்பன் பண்ணி துரத்துனேன், உள்ளே இருந்திருக்கு தெரியலை. ஆனால் மோட்ரு போட்டேன், பல்லி போச்சு. நீ அங்கலாப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அதனாலேயே வேலைக்கு போனால் வேலை இல்லை, என்ன இப்படியா இருக்குதுங்க அநியாயத்துக்கு. நான் நினச்சேன் இப்படி ஆயிடுச்சே, காலையிலேயே ஒரு டெத்து, வேலை இருக்காதுன்னு நினச்சேன். காலையிலே ஒரு டெத் ஆயிடுச்சு. போகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்க போதான்னு நினச்சேன். அதே மாதிரி வேலை இல்லை. மோட்டருக்குள்ளே இருந்தால் எப்படி தெரியும்? நான் போய் அவசரம் மோட்டரை போகிறேன், டக்குன்னு அது மோட்டருக்குள்ளே போயிருக்குது. காலையில் நினச்சேன் நான் போகிறதுக்கு முன்னாடியே, இப்படி டெத் ஆகி போச்சு காலங்காத்தாலேயே, என்ன நடக்க போதோ அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரியே நடந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கெல்லாம் பார்த்தா இருக்குது, என்ன பண்ணுறது? அதை யார் அதுக்குள்ளே போய் போத சொன்னது? அதை நானும் ஓப்பன் பண்ணி விட்டு துரத்து விட்றேன். சரி போயிடுச்சுன்னு நினச்சிட்டு நான் போட்டேன். அதுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்துச்சு.
நீங்கள் எங்கே எந்தெந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்க? யார் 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 திருவண்ணாமலை போயிருக்கீங்க? ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், தெரிஞ்சவங்க 2-3 பேர் திருவண்ணாமலை போயிருக்காங்க. நீங்களாம் எந்த கோயிலுக்கு போகிறீங்க சாயங்காலம்? நான் எங்கே போகிறது? ஏம்மா எங்கேம்மா போகலாம் சாயங்காலம் கோயிலுக்கு? எந்த கோயிலுக்கு போகலாம்? பெருமாநல்லூரா பூண்டியா? எங்களுக்கு பூண்டியும் பெருமாநல்லூர் பக்கம். பூண்டியும் போகலாம், பெருமாநல்லூர் பூண்டி எங்கே வேணால் போகலாம். பெருமாநல்லூர் பூண்டி எங்களுக்கு பக்கம்தான். பூண்டி கொஞ்சம் தூரம், பெருமாநல்லூர் பக்கம். வேலை இல்லைனாலே ஒரு குழப்பமாக இருக்குது எனக்கு, என்ன தான் பண்ணுறது? இல்லை ஷார்ட் வீடியோ போட்டால் நிறைய பேர் பார்க்குறீங்க, லாங் வீடியோ போட்டால் 4 பேர் தான் பார்க்குறாங்க. நான் அதிகமாக போக மாட்டேங்குது. லாங் வீடியோ போட்டாலும் பாருங்க, லாங் வீடியோ போட்டாங்களும் பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் 4 பேர் தான் பார்க்குறீங்க. லாங் வீடியோ போட்டால் ஒருத்தரும் சரியாக பார்க்குறதே இல்லை. சரி, நமக்கு அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். வீடியோ போடுறது என்னோடய கடமை, நான் போடுவேன். பார்க்குறது பார்க்காதது உங்கள் இஷ்டம் தானே. அதெல்லாம் நாம் பேச முடியுமா? அதெல்லாம் நாம் பேச முடியாது. ஆமாம், அதிமுகவில் என்ன ஃப்ரெண்ட்ஸ் நடக்குது? அது நானே அதிகமாக குழப்பம் நடக்குதுன்னு எனக்கு தெரியுது. ஆமாம், இவங்க மாட்டும் சண்டை கட்டிக்கிறாங்களே, நான் தான் அதிமுக, நான் தான் அதிமுகன்னு. இடையில பாமர தொண்டன் ஒருத்தனின்னு ஓட்டு கேட்குறான் அவங்களுக்கு, அவனுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ அங்கலாப்பாக இருக்கும். சிந்திச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க யாருமே, சிந்திச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க பாட்டுக்கு சண்டை போடுறாங்க சௌரியத்துக்கு. பாமர மக்கள் ஓட்டு கேட்குறானே அவன் இப்படி சண்டை போட்டான்னா அவன் 4 பேர் அவன் பார்த்து, ஏன்டா ஏற்கனவே அந்த கட்சி தான் 4 3ஆக போய் கிடக்குது, அதுக்கா நீ ஓட்டுக்கு ஓட்டு கேட்குற அப்படின்னு கேட்பாங்க. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உண்மை தானே? கேட்காமலே கேட்க மாட்டாங்களா? ஏன்னா அதே 3ஆக போய் கிடக்குது, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு கேட்பாங்க. அப்படி தான் கேட்பாங்க, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு கேட்பாங்க. நம்ம என்ன சொல்ல முடியும்? ரெட்டாளி சின்னத்துக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்ல வேண்டியதுதான், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.